நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆவணி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி ஒரு நிமிடம், தீதி என்று இரவு ஏழு மணி பத்து நிமிடம் வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி பதிமூணு நிமிடம் வரை அனுஷம், பின்பு கேட்டை. நாம யோகம் இன்று இரவு பத்து மணி வரை விஷ்கம்பம், பின்பு பிரீ. கரணம் இரவு ஏழு மணி பத்து நிமிடம் வரை வணிசை கரணம், பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி பதிமூணு நிமிடம் வரை அஸ்வினி, பின்பு பரணி. இன்று ஒரு கண் முழுவதும் திறந்திருக்கும், ஜீவன் அரை ஜீவன் தான் இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பு வாய்ந்தது, நரசிம்மர் வழிபாடும் சிறப்பு வாய்ந்தது தான். சரிங்களா? இன்றைய தினம் கொண்டு செல்லக்கூடிய பொருள் ஒரு எலுமிச்சை கனி எடுத்துக்கோங்க, அது கூட அஞ்சு ஏலக்காய் மட்டும் வச்சு கொண்டு போங்க, சிறப்பாக இருக்கும். ஏற்கனவே சொன்னது போல நிறைய பேர் இந்த கண் திருஷ்டி அந்த எந்திரம் சொல்லி இருந்த குலதெய்வ அருள் கிடைப்பதற்கு அது நிறைய பேர் வாங்கி வச்சு நல்லா இருக்கு, வீட்டுல சுபிட்சமா இருக்கு, ஒற்றுமையா இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். கண் திருஷ்டி பொடியும் அதே போலதான் சொல்லியிருக்காங்க. வீட்டுல கண் திருஷ்டி பொடி போட்ட பிறகு நல்லா இருக்கு, ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தனவசியம், பணவசியம், கணவன் மனைவி ஒற்றுமை, படிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த மலர் மருந்து ஞாபக சக்தி பெருகிறதுக்கு பெரியவங்க கூட இதை சாப்பிடலாம். அதே மாதிரி மன அழுத்தம் உள்ளவங்களும் இந்த மலர் மருந்து சாப்பிடலாம். தண்ணியில ஒரு பத்து சொட்டு விட்டு குடிக்கலாம், நன்றாக இருக்கும். அதே போல இந்த ஐஸ்வர்ய பொடி வேணுன்றவங்க கால் பண்ணி கேளுங்க, போன் எடுத்து பேசுவாங்க. இப்பொழுது ஒரு பிரிந்துள்ள தம்பதியர்கள் ஒற்றுமையாக வாழ அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில் எங்க இருக்கு, அந்த கோவிலுடைய வரலாறு என்ன, அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது அருள்மிகு சாம்பமூர்த்தீஸ்வரர் அப்படின்னு பேரு. அந்த திருக்கோயில் பத்தி இன்னைக்கு சொல்ல போறேன். எழுதி வச்சுக்கோங்க. போக முடிகிறவங்க போங்க, அந்த பக்கம் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு சென்று வரலாம். இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல தான் இருக்கு. இதனுடைய தல வரலாறு என்ன அப்படின்னா, தட்சன் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும், ஆஹ் பார்வதியோட அப்பா. தட்சன் என்ன பண்றாரு, தன்னுடைய தன்னலம் கருதி சிவனுக்கு அழைப்பு விடுக்காமல் ஒரு யாகம் நடத்தினார் அப்படின்றது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அப்போ சிவன் சொல்றாரு, அம்பாளிடம் யாகத்திற்கு நீ செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அம்பாள் கேட்காமல் சொல்லி இருந்தும் அவர் மனம் பொறுக்காமல் அந்த இடத்துக்கு செல்கிறார். இதனால் சிவன் கோபம் கொண்டு தனித்திருந்த அவர் மன அமைதி வேண்டி இங்க வந்து தங்கிட்டாரு. அம்பாள் சிவனின் கோபம் தணிக்க தனது அண்ணன் மகாவிஷ்ணுவுடன் வந்து சுவாமியை வணங்கி தவம் இருந்தார். இங்குள்ள வில்வ மரத்தின் அடியில் சிவன் காட்சி தந்து அம்பாளை மன்னித்து அருளினார். இந்த பிரகாரத்தில் இம்மரம் உள்ளது. இந்த இடத்துல சுவாமி சுயம்புவாக எழுந்தருளியுள்ளார். இதனுடைய தல சிறப்பு, இத்தல இறைவன் சுயம்பு லிங்கமாக அருள்பாலிக்கிறார். அவரே சுயம்பா வந்த இடம் அது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாசி மாதம் முதல் வாரத்தில் இந்த லிங்கத்தின் மீது சூரியன் நேரே தனது ஒளியை அதன் மீது விழுகிறது. அதை பூஜை, அதாவது சூரியனே வந்து பூஜை செய்கின்ற ஒரு தத்துவம் அது. அதனால அந்த சூரியன் நேரே தனது ஒளியை பரப்பி பூஜை செய்கிறார். இத்தலத்து பின்புறம், அதாவது முன்புறம் பார்த்தீங்கன்னா சண்முகர், சண்முகர்னா உங்களுக்கு தெரியும், ஒரு முகம் கொண்டவர். முன்புறம் மூன்று முகம், பின்புறம் மூன்று முகம், அதே மாதிரி காட்சி தருகிறார். வலது பக்கம் திரும்பிய ஆவுடையாருடன் சதுர்வேத லிங்கங்கள், பஞ்ச லிங்கங்கள், ஜேஷ்டாதேவி இந்த கோவில்ல தனித்தனி சன்னதிகள்ல இருக்கிறார்கள். அதனால கணவன் மனைவி ஒற்றுமை, பிரிந்த தம்பதியர் ஒற்றுமையாக வாழணும் அப்படின்னு சொன்னால், ஒன்று சேரணும் சொன்னால் இந்த அருள்மிகு சாம்ப மூர்த்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு சென்று நீங்க ஒரு வழிபாடு செய்துட்டு வாருங்கள். சிவனும் பார்வதியும் ஒன்று சேர்ந்த இடம்தான் இது, வேற ஒன்றும் இல்லை. நான் வந்து சிம்பிளாக சொல்லிட்டேன், இது பெரிய கதை, இது நம்ம அவ்வளோ பெருசுலாம் போக வேண்டாம். அதனால அங்கு சென்று ஒரு வழிபாடு செய்துட்டு வாருங்கள், மிக சிறப்பாக இருக்கும். பிரிந்த தம்பதியர் ஒன்று சேருவார்கள். குடும்பத்திலும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நன்மை நடக்கும். அதனால் அங்கு சென்று உங்கள் வழிபாடு செய்துட்டு அவர் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, நிச்சயமாக நன்மைகள் நடக்கும்.
சரி, இப்பொழுது கோச்சாரத்தை பார்த்துட்டு பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்ம லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும், கன்னியில் சுக்கிர பகவானும் கேது பகவானும், விருச்சிகத்தில் சந்திர பகவான், தனுசில் மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கா, மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மீ மிதுனத்தில் அங்காரக பகவான். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலும் கோபம் இல்லாமல் செயல்படுங்கள். ஏன்னா சந்திராசிரமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமா இருக்கணும். வர்த்தக துறையில முதலீடுகளை குறைத்து கொள்வது நல்லது. புதிய கண்ணோட்டம் மூலம் மாற்றமான சூழல்லாம் ஏற்படும். திடீர் செலவுகளால் சேமிப்பெல்லாம் குறையும். முக்கியமான வேலைகளை மற்றவர்களை எதிர்பார்த்து இருக்காமல் நீங்களே செய்வது மிகவும் நல்லது. உங்களுடைய செயல்பாட்டில் ஆர்வத்தோடு செய்யுங்க. ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் ஆர்வம்லாம் குறையக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கும். விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். கணவன் மனைவிடைய புரிதலும் விட்டு கொடுத்தலும் இருக்கணும். நன்மைகள் நடக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கோபமின்றி செயல்படுங்கள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள்லாம் குறையும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வமின்மை இருக்கும். ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, சுபகாரியங்களுக்கான எண்ணங்களில் வெற்றி கிடைக்கும். வணிகம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். உயர் அதிகாரிகளால் ஒத்துழைப்பு கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளியூர் பயண வாய்ப்புகள் ஈடேறும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். செலவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீல நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி நிறைந்த ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரக்காரர் தன்னம்பிக்கை பிறக்கும். மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகங்கள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நெருக்கமானவர்களின் மூலம் நிறைய மாற்றமான ஒரு சூழ்நிலை, எண்ணங்கள் இதெல்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். அதே மாதிரி விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு நல்ல லாபமும் வெற்றியும் கிடைக்கும். உங்களோட இருப்பவர்கள் பற்றிய ஒரு புதிய எண்ணங்கள் தோன்றுகின்ற ஒரு நாளாக இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயத்துல புரிதல் ஏற்படும். உங்களுடைய பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதே போல உங்களுக்கு ஏதாவது உதவிகரம் கேட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் இன்னைக்கு சாதகமாக அமையும். செயல்பாட்டில் ஒரு சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் நட்புகள் நிறைந்த நாளாகவும் அமையும். வெற்றி நிறைந்த நாளாகவும் இருக்கும்.
அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சுறுசுறுப்பான நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உறவுகளிடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். குடும்பமாக இருக்கட்டும், அதே மாதிரி கணவன் மனைவியாக இருக்கட்டும், விட்டு கொடுத்து சென்றால் சிறப்பாக இருக்கும். பயணங்கள் மூலம் மன தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி புதிய நண்பர்களால், புதிய நபர்களால் நெருக்கடியான சூழல்லாம் ஏற்படும். கவனமாக இருங்க. பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை. லாபத்தை மேம்படுத்த சில சூட்சமங்களை புரிந்து இன்னைக்கு அதன்படி நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். அதனால உங்களுக்கு நன்மை நடக்கும். உயர்வு நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சூட்சமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, எதிர்பாராத பயணங்கள் மூலம் சாதகமான சூழல்லாம் அமையும். சுப முயற்சிகள்ல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகும். அரசு செயல்பாட்டில் அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம் ஏற்படும். விலகி இருந்தவர்கள் விரும்பி வரக்கூடிய ஒரு தருணம். ஆடம்பர பொருட்கள் மீதான நிறைய ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். அது கொஞ்சம் வேணுமா வேணாமான்னு யோசிச்சு வாங்குங்க ஆடம்பர பொருட்களை, ஏன்னா வீண் விரயம் ஆகும். அதே போல கல்வித்துறையில் இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றமான ஒரு நாள். இன்றைய நாள் போட்டிகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிசய இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு தன வரவு இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு சில விஷயத்தில் மட்டும் தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். மனதளவில் ஒரு தேவையற்ற சிந்தனைகள், குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணமும் இருக்கும். தந்தை வழியில் உங்களுக்கு விரயங்களும் ஏற்படும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைவீங்க. எதிர்பாராத சில தன வரவுகள் ஏற்படும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். அடிப்படை கல்வியில சில பேருக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும்.
எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு வேலையையும் விடாப்பிடியாக செயல்பட்டு அந்த வேலையை செய்து முடிப்பீங்க. அந்த திறன் உங்களிடம் இருக்கும். முயற்சியில எதிர்பார்த்து நல்ல முடிவுகளும் கிடைக்கும். ஒரு சில விஷயத்தில் தடை தாமதம் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வரவுகள் இன்னைக்கு இருக்கும். அஸ்தம் நட்சத்திரக்கார புதிய வாய்ப்புகள் அமையும். சித்திரை நட்சத்திரம் முடிவுகள்லாம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான சூழல்லாம் உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி விரும்பிய சாப்பாடு, உணவு அதை சாப்பிட்டு மகிழக்கூடிய ஒரு தருணம். உங்களுக்கு பிடித்த உணவுகளை சாப்பிடுவீர்கள். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். இருந்தாலும் இன்றைய தினம் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் முயற்சியில இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். மனதளவில் எதையும் செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். சிறுதூர பயணங்கள் மூலம் மனதில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். நீங்க நினைத்ததை வித்தியாசமான முறையில நிறைவேற்றுவீங்க. அதே மாதிரி விற்பனை, வியாபாரம் இந்த துறையில புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பெரிய முதலீடுகளில் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டியது அவசியம். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். வேலைகளில் இடமாற்றம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். அதே போல உங்கள் வீட்டிற்கு தேவைகளை அறிந்து நிறைவேற்றி தருவீர்கள். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
அதே சமயத்துல தன வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அந்த செலவை தேவை தேவையில்லை அறிந்து செயல்படுங்கள். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் அது மாலை வேலைக்கு பிறகு இரண்டு பேரும் கருத்து வேறுபாடின்றி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். விட்டு கொடுத்தலும் புரிதலும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள்லாம் கைகூடும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் தேவையற்ற வாதங்களை தவிர்த்தால் மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாள். தேவையற்ற விவாதங்களை தவிருங்கள். அதனால உங்களுக்கு தேவையில்லாத விரயங்கள் வரக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. மனதில் அந்நிய தேச பயணம் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். நிறைவேற்றி வைப்பீர்கள். பலதரப்பட்ட சிந்தனைகளால் உங்களுக்கு தூக்கம் இருக்காது. அதனால சிந்தனைகளை குழப்பங்களை தவிர்த்து தெளிவா இருங்க. எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்து. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள்லாம் நேரிடும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பேராசை இன்றி செயல்படுவது மிகவும் நன்மை. அதே மாதிரி எந்த ஒரு வாதங்களையும் சவாலாக நினைத்து சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் இன்னைக்கு ஏற்படும். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். வியாபாரம், வர்த்தகம் இதிலெல்லாம் உங்களுக்கு நல்ல லாபங்கள் இன்னைக்கு கிடைக்கும். சுபகாரியம் தொடர்பான அலைச்சல்கள் மேம்படும். உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதல்லாம் ஏற்படும். வேளாண்மை துறையில் ஆலோசனைகள் மூலம் தெளிவு பிறக்கும். இன்றைய நாள் உழைப்பு நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் வாதங்களை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு பிறக்கின்ற ஒரு நாள். குழப்பங்கள்லாம் விலகி.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, செல்வ சேர்க்கை மேம்படு தொடர்பான சிந்தனைகள் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு தருணம். கம்ப்யூட்டர், இணையம் இதெல்லாம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையெல்லாம் இன்னைக்கு ஏற்படும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள்லாம் மேம்படும். சில துறை சார்ந்த சில துறைகள்லாம் இருக்கு. அந்த துறையில் இருப்பவர்களுக்கு சில நுட்பங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்படும். சுபகாரியம் தொடர்பான பேச்சு வார்த்தைகள், உங்களுடைய பேச்சு வார்த்தையில நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அந்த எதிர்பார்ப்புகளெல்லாம் நிறைவேறுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு வேகத்தை விட விவேகத்தோட செயல்பாடு இருக்கட்டும், மிக சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க, தேவையற்ற விரயங்களை தவிருங்கள். அதே போல தந்தையால் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிசய இசை வடக்கு திசை, அதிசய ஆறாமே, அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.